பொட்டாசியம், மெக்னீசியம் உள்ளிட்ட சத்துக்களின் சிறந்த ஆதாராகமாக வாழைப்பழம் காணப்படும் நிலையில், இந்த வாழைப்பழத்தின் தோலை கூந்தலுக்கு பயன்படுத்த கூந்தல் உதிர்வு குறையும் என நம்பப்படுகிறது. நிபுணர்கள் கூற்றுப்படி இந்த வாழைப்பழ தோல் ஆனது கூந்தல் மற்றும் உச்சந்தலையின் பொதுவான ஆரோக்கியம் காக்க உதவுகிறது. அந்த வகையில் இது கூந்தல் வளர்ச்சியை தூண்டவும் உதவுகிறது. கூந்தலுக்கு இந்த வாழைத்தோலை பயன்படுத்துவது உச்சந்தலையில் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்து தலைமுடி வேர்க்கால்களை வலுப்படுத்துகிறது. அந்த வகையில் கூந்தல் வளர்ச்சியை தூண்ட இது உதவுகிறது. வாழைப்பழ தோலில் காணப்படும் antioxidants ப்ரீரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுகிறது. மேலும் செல்களின் சேதத்தை தடுத்து கூந்தல் ஆரோக்கியம் காக்க இது உதவுகிறது. வாழைப்பழத்தோலில் காணப்படும் சிலிக்கா எனும் மினரல் ஒரு இயற்கை மாய்சரைசராக செயல்படுகிறது. அந்த வகையில் கூந்தல் வறட்சி உண்டாவதன் வாய்ப்பை குறைத்து தலைமுடி ஆரோக்கியம் காக்கிறது. கூந்தல் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டங்களை அளிக்கும் இந்த வாழைப்பழ தோலானது கூந்தல் அடர்த்தியை அதிகரிப்பதோடு கூந்தல் உதிர்விற்கான வாய்ப்பையும் குறைக்கிறது. கூந்தல் நலம் காக்கும் இந்த வாழைப்பழ தோலினை தேன், தயிருடன் சேர்த்து மாஸ்க் போல் உங்கள் கூந்தலுக்கு பயன்படுத்தலாம். நன்கு பழுத்த 2 வாழைப்பழ தோலினை மிக்சியில் சேர்த்து நன்கு விழுதாக அரைக்கவும். பின் இதனுடன் 3 ஸ்பூன் தேன் சேர்த்து நன்கு கரைத்துவிட ஹேர் மாஸ்க் ரெடி. தயாராக உள்ள இந்த ஹேர் மாஸ்கினை கூந்தல் உச்சந்தலைக்கு அப்ளை செய்து 25 முதல் 30 வரை நிமிடங்கள் வரை உலரவிடவும். பின் மிதமான ஷேம்பு பயன்படுத்தி தலைக்கு குளித்துவிட நல்ல பலன் காணலாம்.